அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை வீடியோ எடுத்தாச்சு. ஆனால் எடிட் பண்ண கொஞ்சம் டைம் இல்லாதனால இன்றைக்கி எடிட் பண்ணி போடுறேன். ஏன்னா டூ டேஸாக கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா அதனால தான். தம்பிக்கு மேரேஜ் இருந்துச்சு, அங்கிட்டு இங்கிட்டு நிறையறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நைட் ஃபுல்லாக மேடம்க்கு ஜுரம் வந்துருச்சு. நான் நினச்சேன், என்னடா ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் ஜுரமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். எப்பயுமே நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தால் பாப்பாவுக்கு ஜுரம் அந்த மாதிரி ஏதாவது வந்துருமா? ஆனால் இந்த டைம் வரலைன்னு நைட்டு தான் நினச்சேன். அப்போவே ஃபீவர் வந்துருச்சு. நம்ம எதுவுமே நினைக்கக்கூடாது போல இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு மேரேஜ் இருந்தாலே நம்ம வந்துட்டு மேரேஜ் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்போம்ல. அதுவும் ரிலேட்டிவ், க்ளோஸ் ரிலேட்டிவ்னா எல்லாருமே போயிட்டு இருப்போம்ல, அதே மாதிரி தான். பாப்பாவுக்கு தனியாக பால் காய்ச்சி வச்சுட்டு மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு மேடம் எந்திரிச்சதுக்கப்புறமா தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அவ்வளோதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த ஓடிஜி வந்துட்டு இன்றைக்கி மாத்திரைன்னு சொல்லியிருக்காங்க. வந்தால் மாற்றலாம், இல்லைன்னு வைங்களேன் கால் பண்ணி வர சொல்லணும். மாங்காய் போட்டு, மாங்காய் முருங்கைக்காய் பூண்டெல்லாம் போட்டு புளிக்குழம்பு செய்வோம்ல, அந்த புளி அந்த புளிக்குழம்பு புளிக்குழம்பு இருந்துருச்சு. அந்த புளிக்குழம்பு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் வந்துட்டு சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஜாப் பண்ணுறாங்க? என் ஹஸ்பண்டும் டெலிவரி ஜாப் தான் பண்ணுறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன என்ன ஜாப் பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்துட்டு கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் சிஸ்டர். எவ்வளோ இன்கம் வருது எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் வேணால் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைவ் என்ன சொல்கிறது, நம்ம வேலை செய்கிறத பொறுத்து தான் காசு வரும். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் நிறைய போட்டுட்டு ஒரு ப முழு பூண்டு இருக்கும்ல, அது முழு பூண்டுமே போட்டோம்னா நல்லாயிருக்கும். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ரெண்டு தக்காளி. நல்லா தக்காளி வந்துட்டு நல்லா பழமாக போட்டுக்கலாம். நல்லா நான் பெரிய தக்காளியாகவே போட்டுட்டேன். ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப அந்த மாதிரி மசிய வேகணும் அந்த மாதிரி தான் இல்லை. நம்ம வீட்டில் மீன் குழம்பு பவுடர் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது மிளகா பொடி எல்லாமே எண்ணெயிலே போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கிறலாம். அப்போ வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் செய்வேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு பவுடர் இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி கூட யூஸ் பண்ணிக்கிறலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு மசாலாவே யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்கள் மேரேஜ் வந்துட்டு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லுங்கள் சிஸ்டர், நீங்கள் சொல்லாமல் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் சிஸ்டர், நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். நான் கொஷின் அண்ட் ஆன்சர் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் சொல்லியிருக்கேன் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும்னு வைங்களேன், அப்போவும் குழம்பு வந்துட்டு நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸ் நான் கற்றுக்கிட்டது. புதுசாக குக் பண்ணுற யாருக்காவது யூஸாக இருக்கும்ல. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து குக்கெல்லாம் பண்ணுறாங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு மசாலா வந்துட்டு சொல்கிறேன்.
கறி குழம்பு கறி மசாலா மட்டும்தான் நான் சேல் பண்ண போகிறேன். மீன் குழம்பு மசாலா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க, நான் சொல்கிறேன். வேணும்னா சொல்லுங்கள், சொல்கிறேன். இப்போ கொதிச்சதுக்கப்புறமா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணால் போட்டுக்கிடலாம். நான் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயும் முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டேன். சாரி, மறந்து போச்சு. சனிக்கிழமை செஞ்சோம்ல, அதனால் மறந்து போச்சு. முருங்கைக்காய் போட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா கடைசியில் மாங்காய் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மாங்காய் வந்துட்டு கரைஞ்சி போயிடும்ல, அதனால. மீன் குழம்பு செய்யறதா இருந்தாலும் இதே மாதிரி தான் நான் செய்வேனே. இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரிக்க போகிறேன். அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. ஒரு டூ டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொரிச்சிட வேண்டியதான். தேங்காய்லாம் நிறையா போட்டு பொரிச்சோன்னு வைங்களேன், இந்த புளிக்குழம்புக்கு முருங்கைக்கீரை சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மாங்காய் போட்டுட்டு இந்த கார்னரில் இருக்குல்ல, அதை வந்துட்டு தண்ணி வச்சு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணோன்னு வைங்களேன், எண்ணெய் நல்லா படர்ந்து வரும். அதுக்குள்ளே அஃப்ரீனத்தா வந்துட்டாங்க. அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கணும். காலையில் வெள்ளனை போயிடுவாங்களா, அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றது இல்லை. வந்தோடனே டீ கேட்பாங்க. அதனால் வந்துட்டு டீயை போட்டுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான் பொரிக்க போகிறேன். அதுக்குள்ளே சொல்லிடுறேன் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லிட்டு. அஃப்ரீனத்தா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னை அவங்களுக்கு பிடிக்கும் போல். ஆனால் வந்துட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க அம்மா அத்தா எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறமா தான் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட சொன்னதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா அத்தா கிட்ட எல்லாம் அவங்களே வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு சொன்னாங்க. அவங்க வீட்டில் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் என்கிட்ட சொல்லி, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, அவங்க அவங்க வீட்டில் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் என்கிட்ட சொல்லணும். யாரையும் வந்துட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏன்னா அவங்க ஃபேமிலியும் கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. என்கிட்ட சொல்லி நானும் வந்துட்டு ஏதாவது இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அதனால வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் ஓகே சொன்னதுக்கப்புறமா என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியில் போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். அதோட எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னாங்க. இது லவ் மேரேஜாக வருமா அரேஞ்ச் மேரேஜாக வருமான்னு தெரியல. அதுக்கப்புறம் எப்பயும் போல் என்கிட்ட பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் என்னை வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்க சம்பாதிக்கிற காசில் ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதுவே எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, கொஞ்சமாக சம்பாதிக்கும் போது என்னை ஹாப்பியாக வச்சுக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க, நான் இல்லைன்னா சொல்ல, ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஏன்னா என்னைய சந்தோஷமாக வச்சுக்கணும், எங்கள் எங்கள் குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு காலையில் வெள்ளனையே வேலைக்கு போயிடுவாங்க. நாங்கள் இப்போ ஸ்கூல் டைம்ன்றனால நல்லா தூங்குவோம். அப்போ கூட அவங்க காலைல வெள்ளனே எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அவங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னை பிடிச்சி அவங்க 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 வீட்டில் சொல்லி, அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லி, அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் சொல்லி தான் எங்கள் மேரேஜ் நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வரும்ல, ஒரு ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோவா தெரியாது. அதனால ப்ராப்ளம்லாம் வந்திருக்கு, வந்ததே இல்லை, நாங்கள் சண்டை போட்டதே இல்லை அப்படிலாம் இல்லை. நிறையா சண்டை போட்டிருக்கோம், நிறையா ப்ராப்ளம் வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் அவங்களே வந்து பேசிடுவாங்க. மோஸ்ட்லி எவ்வளோ சண்டை வந்தாலுமே அஃப்ரீனாத்தை வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம பேசுவோம்ல, அப்போ வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பேசுவாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சண்டை போட்ட மாதிரியே இருக்காது அவங்ககிட்ட ரியாக்ஷனு. என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பயே நம்ம சண்டை போட்டோம், நீயும் திட்டின நானும் திட்டினேன், அப்பயே கழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், அந்த லவ் ஸ்டோரி கேட்டனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். லவ் மேரேஜ்னு வச்சுக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்னு வச்சுக்கலாம். இதுதான் நடந்துச்சு. உண்மையாக சொல்லணும்ல, இதுதான் என் லைஃப்பில் நடந்துச்சு. லைஃப்லேயும் ஒவ்வொருத்தவங்க லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள் இருந்திருக்கும்ல, அதே மாதிரி நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. இது ஒரு மீடியான்றனால எல்லாமே நம்ம ஷேர் பண்ண முடியாதுல்ல, அதனால நான் சொல்லலை. அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் குக்கிங்கையும் பார்த்துக்கிட்டே சைட் சைடில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் பேசிகிட்டே இருக்கும்போது அப்படியே விட்டுட்டேன்ல, குக்கிங்கையும் முடிச்சுட்டேன். நல்லா கடைசியில் வந்துட்டு தேங்காய் பூ நிறையா போட்டு இருக்கணும்னு வைங்களேன், வேறு எதுவுமே போட தேவையில்ல. சின்ன வெங்காயம் வர மிளகா போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரையை போட்டுட்டு நல்லா சுள்ள சுள்ள வதக்கிட்டு தேங்காய் பூ நிறையா போட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார், சாம்பாருன்ற மீன் குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி காரமாக செய்வோம்ல, அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மாம்பழத்தை வந்துட்டு சாப்பிடும்போது கட் பண்ணுறதுக்காக தண்ணியில் எடுத்து போட்டுட்டேன். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா முட்டை பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான் இன்னைக்கு வந்துட்டு லஞ்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கும்போது குக்கிங் வந்தாச்சு. இப்படி தான் நடு நடுவில் வந்துடும். நான் வந்துட்டு பேசி வீடியோ போடலான்னு நினச்சேன். சரி எதுக்கு அதுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ மேக் பண்ணி போடணும்ல, சில பேருக்கு போர் அடிக்கும், அதனால் வந்துட்டு இப்படியே சொல்லிடலான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அஃப்ரீன் அத்தாக்கும் எனக்கும் ப்ராப்ளம் வந்ததை விட என் மாமியார் மருமகள் சண்டை வரும்ல, அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் ப்ராப்ளமும் வந்திருக்கு. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான். எல்லாம் என்ன சொல்கிறது, எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இதாயிட மாட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அஃப்ரீன் அத்தா வந்துட்டு அவங்களுக்கு ஒரே பையன், ரெண்டு பொண்ணு. ஃபஸ்ட்டு பையன்றனால ரொம்ப வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு லவ்வு. நான் புதுசாக போகும்போது அவங்க என்கிட்ட என்கிட்ட கேர் காமிக்கும் போது ஒரு கோவம் வரும் தெரியுமா, பொசசிவ்னஸ் சொல்லுவாங்கல்ல, அது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அதனால தான் எங்களுக்கு வந்துட்டு சண்டை வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன என்ன சொல்றது, ஃப்ராங்காக சொல்ல போனால் அஃப்ரீன் அத்தாக்கு என்ன ரொம்ப பிடிக்கிறதுனால எங்கள் மாமியாருக்கு என்ன வந்துட்டு அவ்வளோவா இஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அவங்களும் அப்படி தான், எப்படி சொல்கிறது, ரொம்ப கோவப்படுவாங்க. பட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து பேசிடுவாங்கல்ல, அந்த மாதிரி டைப் தான். இப் என்ன சொல்கிறது எனக்கு தெரியலை. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் மாமியார் மருமகளுக்குள்ளே இருக்கும்ல. எல்லார் மாமியார் மருமகளும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்கன்னா அது ரேரு தான், இருப்பாங்க. ஆனால் அவ்வளோவா ரேராக தான் இருக்குது. யாருமே அம்மா ஆக முடியாது. உண்மையாக சொல்லப்போனால் அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான். நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன், ஹஸ்பண்ட்கிட்டயே சொல்லுவேன். அதே மாதிரி உங்கள் அம்மா உங்களுக்கு அம்மாங்க. அவங்க இப்போ வரைக்குமே என்னையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்க அம்மாவையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. என்ன சொல்கிறது, எதிர்த்தே பேச மாட்டாங்க. எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலுமே அவங்க அம்மா விட்டே கொடுத்ததில்ல, அது ஒரு குவாலிட்டி. அப்புறம் அவங்க சிஸ்டர்ஸ் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அது வந்துட்டு அதனால தான் பார்த்தீங்கன்னா என் மேலே பாசமாக இருக்காங்களோன்னு சொல்லிட்டு எனக்குமே தோணும். அது ஒரு நல்ல குவாலிட்டி அஃப்ரீன் அத்தா கிட்ட. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சொன்ன மாதிரி உடம்பு சரியில்லையா, ஒரு மாதிரி வயிறு வலியாகவே இருந்துச்சு. நான் மாம்பழம் ஃபீட் பண்ணுறனால, நான் மாம்பழம் சாப்பிட்றனால அவளுக்கு ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, நீ ஃபீட் பண்ணனால மாம்பழம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாத. நான் டூ இயர்ஸ் ஆக போதே நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். அது வந்துட்டு ஒரு ஸ்டொமக் பெயினாகவே இருந்துச்சு, இன்னைக்கு வரைக்குமே இருக்குது பாப்பாவுக்கு. அப்புறம் வயிறு தட்டி விடுவாங்கல்ல, அதை நேத்தா தட்டி விட்டுட்டு வந்தோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த மாதிரி வயிறு வலிக்கும் போது இந்த மாதிரி சுட்ட, சாரி இது பேர் என்னன்னு தெரியலையா, ஆ வசம்பு வசம்பு வந்து பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. வசம்பு வந்துட்டு சுட்டுட்டு நல்லா உரசி கொடுப்பேன். அது கூட சம்டைம்ஸ் கேட்கும். இல்லைன்னு வைங்களேன், சுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருப்போம் நம்ம வீட்டில், அதில் தேன் கலந்து கொடுத்தோன்னு வைங்களேன், அதுக்குமே லூஸ் மோஷனு அந்த மாதிரி செமிக்காமல் இருந்துச்சுன்னா நல்லா கேட்குன்றனால இந்த மெடிசன்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். குழந்தை பிறந்தாலே இப்படி தான், எப்போ என்ன செய்யும்னு தெரியாதுல்ல. அதனால எல்லா மெடிசனும் வாங்கி வச்சுக்கிறது. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாக்கும் மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வீடையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நம்ம எங்கிட்டாச்சும் கிளம்பும் போது தான் மேடம் எப்படி தூங்குறாங்க பாருங்க, நல்லா பெப்பர் பேன் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ மேடம் எழுப்பி போக வேண்டியது தான்.
மாமாட்ட சொல்லுமா, லூஸ் மோஷன் ஆகுது மாமா.
மாலியா போச பாருங்களேன்.
சொல்லுமா. ஐயோ என்னது இது, ரெண்டு பேரும் காமிச்சா எப்படி காமிக்கிறது? இங்க வா. எங்க வந்தம்மா? யார் வீட்டுக்குமா வந்த? யார் வீட்டுக்கு? யார் வீட்டுக்கு? சாப்பிட்ட மாமா வீட்டுக்கு. மாமாட்ட சொல்லு, ஜுரம் அடிக்குது சொல்லு. நீ சொல்லு ஆலியா, ஜுரம் வேற அடிக்குதுப்பா. நீ சொல்லுமா, அவ சொல்றா, நீ சொல்லுமா மாமாட்ட. மாமா
மாமா
என்னாச்சு?
அடிக்குதா? என்ன திண்ட?
உடச்ச கல்ல,
அப்புறம் மாங்காய், உளுந்து,
அரிசி அரிசி பருப்பு எல்லாத்தையும் பச்சை பச்சையா சாப்பிட்டா அப்படிதான் ஆகும். சொல்லுமா நீ மாமாட்ட சொல்லு, லூஸ் மோஷன் ஆகுதுமா. சொல் இருடி சொல்றா அவ. சொல்லுமா நீ லூஸ் இது உடைக்க மாட்டா தங்கம். சொல்லுடி லூஸ் மோஷன் ஆகுது சொல்லு.
லூஸ் மோஷன் ஆச்சா? அப்புறம் அப்புறம் லூஸ் மோஷன் ஆச்சா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
ஜுரம் வேற அடிக்குது.
அம்மாவும் பாப்பாவும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்னம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இப்போ சின்னம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். நடந்து தூரம் நடந்து போகிற தூரம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்துட்டு அவள் பொண்ணுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தாளா, ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தா, நல்லா இருந்துச்சு பார்க்கவும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அது ஆள் ஆளுக்கு மாற்றி, அவள் போடுறாளா இல்லையோ, இவளுக்கு ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி போட்டு ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாளுங்க. என்ன பண்ணுறாள் பாரு, எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பாப்பாவுக்கு வேறு க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஆலி அம்மா தூங்குறாங்களா, மேடம் வந்துட்டு ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கிட்டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான். அந்த சிஸ்டர் கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் சிஸ்டர். லவ் மேரேஜ்னு வச்சுக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்னு வச்சுக்கலாம், ரெண்டுமே வச்சுக்கிறலாம்.
பாடுமா ராரோ.
சொல்லாம இரு.
கண்டுக்காம இருந்தா சரி.
என்னம்மா பண்ற?
கேட்டா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு கொடுப்பாங்க.
போடா பேனா.
ரப்பி ரப்பி சொல்றாளாம்.
மெஃபி மெஃபி.
என்னம்மா சொன்ன?
தூங்கிட்டாமா, தூங்கிட்டா, விட்டுருமா.
தூங்கிட்டல.
ஹாப்பி ஹாப்பி.
மண்டை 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 மண்டை.
மாசி மாசி என்ன?
உங்க பக்கம் வச்சுக்கோங்க மண்டை.
ஏ அங்க. ஆமா.
அவ தூங்கவே இருந்தாலும் நீங்க தூங்க விட மாட்டீங்களே. ஆ ஆ.
அஸ்பீர் வச்சு சொல்லு, அப்பதான் நல்லா தூங்கும். அஸ்பீர் அப்படி சொல்லு, சத்தமா சொல்லு. தூங்கிட்டாளான்னு கேளு.
பச்சை கலர் ஜாக்கெட் இருந்தா கொடுங்க.
பச்சை கலர் இதுதானே இருக்கு.
சீக்கிரம் தூங்க சொல்லு.
அது பத்தாது.
கரடி மாமா வந்துரு சொல்லு.
லைட் பச்சை.
போதும்.
தெரியல, என்ன தெரியல.
அந்த பூ இருக்குல்ல, அந்த கலர். இந்த கலர் என்கிட்ட இருக்குமா ஜாக்கெட்? ஆ, சரி. வயிறு வேற வலிக்குது எனக்கு. மாத்திரையை நிறைய கவரா எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ, சிவப்பு.
இது சிகப்பு இல்ல மாமி, பச்சை கலர் ஜாக்கெட் மாமியில கேட்டிருக்கேன்.
அதை விட சிவப்பு தான் இருக்கு.
சிகப்பு எடுக்காது, பிங்க். அது சிகப்பு சேலை இல்ல, பிங்க் சேலை. இந்த கலர் ஜாக்கெட் உங்ககிட்ட இருக்கும்.
என்னடி?
என்னத்தம்மா?